அனைத்து பொதுமக்களுக்கும் நமது துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கிட வேண்டும் என்று எண்ணி எங்களுடைய ஆருயிர் அண்ணன், என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் மாவட்ட செயலாளர் அணுகி தேதி கேட்டபோது வெற்றி வாக்குச்சாவடியில் பயங்கர பிஸியாக இருந்தாலும் நம்மளுடைய இளம் தலைவருக்காக நீ நடத்துகிற, நல்லா நடத்திட்டு உடனடியாக தேடி கொடுத்தாரு. அந்த நன்றியை நான் காலம் ஃபுல்லாக மறக்காமல் இருப்பேன். நம்ம தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஆறு ஒன் பாயிண்ட் ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டூ பாயிண்ட் ஓ. நிச்சயமா இந்த டூ பாயிண்ட் ஓல மிகச்சிறந்த மாநிலம் இந்தியாவிலேயே நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குன்றத வந்து உறுதியா சொல்லியிருக்கார். அது யாரை நம்பி சொல்லியிருக்காருன்னா இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு மகளிரை நம்பி சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த உடனே மகளிருக்கு உரிமை தொகை வழங்குறேன்னார். இப்ப இருக்கிற எதிர்கட்சி தலைவர் கிண்டல் பண்ணார், பாரத பிரதமர் மோடி கிண்டல் பண்ணார், அமித்ஷா கிண்டல் பண்ணார். இது எப்படி சாத்தியம், மகளிருக்கு எப்படி உரிமை தொகை கொடுக்க முடியும்? ஆனா நம்ம தலைவர் தன்னம்பிக்கையா சொன்னார், எடப்பாடி கஜானாவை காலி செஞ்சுட்டு போனாலும் நான் என்னுடைய மூளையை பயன்படுத்தி என்னுடைய சகோதரிகளுக்கு உரிமை தொகை வழங்குவேன்னாரு. சொன்ன மாதிரி மாசம் மாசம் இன்னைக்கு உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரே ஆட்சி நம்ம கழக ஆட்சி. யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் நம்பிக்கை இல்லாம பேசுனாங்களோ, அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல ஹரியானால சட்டமன்ற தேர்தல் வருதுங்க. இதே மோடி இதே ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு ஹரியானால அறிவிக்கிறாருங்க. நம்மளை யார் யாரெல்லாம் நம்ம முதலமைச்சரை முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் இந்த ஸ்கீமை பயன்படுத்தி வடநாட்டுல ஆட்சி பிடிக்கிறான். தயவு சொல்ற சொல்றேன், பிஜேபிக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் டிஃபரெண்ட் இருக்குங்க. நீங்க வடநாட்டுக்கு போனா தெரியும், லாஸ்ட் பீகார் எலெக்ஷன்ல அவங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க தெரியுமா? ஒவ்வொரு வீட்டுக்கும் மின்சாரம் கொடுக்கிறோம், ஒவ்வொரு ரோட்டுக்கும் நாங்க தார் சாலை அமைக்கிறோம், உங்களுக்கு சுத்தமான தண்ணி கொடுக்கிறோம் நாங்க. ஆனா இதெல்லாம் நம்மளுடைய கழக தலைவர் கலைஞர் அவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னே செய்த செயல்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்ன செஞ்ச செயலை இன்னைக்கு சொல்லி ஓட்டு கேட்கிறடான்னா நீ என்னைக்குடா எங்க தமிழ்நாட்டுல வந்து நீ ஆட்சி பிடிக்க முடியுமா? ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமா? இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க. கலைஞர், தளபதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி, ஏன் கடைசி கரவேட்டி கட்டிய தொண்டன் இருக்க வரை பிஜேபி தமிழகத்தில் மலரவே மலராது.
மலரவும் விட மாட்டோம். இப்போ நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த எஸ்ஐஆர்ல தமிழ்நாட்டில் உழைச்ச ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு தெரியும், வீடு வீடா வந்தோம், ஒவ்வொரு வீட்டுடைய வாக்காளர்களை நாங்க சேர்த்தோம். எங்க மண்டல பொறுப்பாளர் டெய்லி எங்களை பணி செய்ய சொன்னார், எங்களுடைய மாவட்ட செயலாளர் செய்ய சொன்னார், எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் செய்ய சொன்னார். ஒரு வீடு விடல, எல்லா வீட்டுக்கும் வந்து எல்லாருடைய வாக்காளர்களையும் எதிர்கட்சி ஓட்டை கூட நாங்க சேர்த்து விட்டோம். ஏன் இந்த பிஜேபி எம்எல்ஏ ஏமாத்த கூடாது, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் ஓட்டுகளை அவன் தூக்கிறதுக்கு ஐடியா பண்ணா இதெல்லாம் நம்ம தலைவர் கண்டுபிடிச்சு எங்களை போல ஆட்களை களத்துல இறங்கி ஒரே ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம ஜெயிக்கணுட்டு எங்களை படிச்சார். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நிறைய இளைஞர் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் அவங்களெல்லாம் நம்ம இளைஞர்னு சொல்ல முடியாது, குழந்தைகள், அது ஓட்டுரிமையே இல்லாத குழந்தைகள் குழந்தைகள் இன்னும் சொல்ல போனா தற்கொலைகள், அவங்கெல்லாம் ஒன்லி ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட்ஸ் போடலாம். களத்துல இறங்கி திமுக ஜெயிக்கலாம் முடியாதுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற இயக்கம். நீங்க நினைச்சிருப்பீங்க, ஒரு விளையாட்டுத்துறைக்கு ஒரு அமைச்சர் மாநிலத்தில் முதல் முதல்ல நம்ம அண்ணன் உதயநிதி வந்த பிறகுதாங்க தமிழ்நாட்டில் விளையாட்டுனா அனைத்து இளைஞர்களும் இளைஞர்களுக்கும் துடிப்பா இறங்கி இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு குழந்தை ஒலிம்பிக்ல சில்வர் மெடல் வாங்கியிருக்கா. அது யாரால? நம்மளுடைய கழக தலைவரால, நம்மளுடைய இளம் தலைவரால. இப்பேற்பட்ட பொன்னான ஆட்சிங்க நம்மளுடைய ஆட்சி. எவ்வளோ ஸ்கீம் சொன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்மளுடைய மாவட்டத்தில் எல்லாம் கோச்சுப்பாங்க, அதனால நான் பேச்ச முடிச்சுக்கிறேன். ரெண்டு மணி நேரம் ஆகும் நம்மளுடைய தலைவர் கொண்டு வந்த திட்டத்தை சொல்றதுக்கு. அப்போ நம்ம அனுபவம், அந்த திட்டத்தை நம்ம அனுபவிச்சோம்னா எத்தனை வருஷத்துக்கு இந்த திராவிட முன்னேற்றத்துக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். நம்ம தலைமுறை இல்லைங்க, இன்னும் பத்து தலைமுறைனால நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் வாக்களிப்போம். திராவிட முன்னேற்றம் தான் நம்மளுடைய உயிர் மூச்சு, நம்மளுடைய ரத்தம். இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த மாவட்ட செயலாளர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி.